வணக்கம் friends, welcome back to our channel. இது உங்கள் வேர்ல்ட் ஆஃப் சூர்யா. பாலைவனத்தில் கூட தண்ணீர் வந்துடும் போல, ஆனால் நம்ம கருப்பு படத்தில் இருந்து எந்த ஒரு அப்டேட்டும் வரமாட்டேங்குது. ஸோ தீபாவளிக்கு படம் ரிலீஸ் ஆகாது, ஏன்னா பேட்ச் ஒர்க் இன்னும் பெண்டிங்கில் தான் இருக்குது. ஸோ கருப்பு படம் தீபாவளிக்கு ரிலீஸ் ஆகாது. ஸோ அடுத்து எல்லாருமே எதிர்பார்க்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஃபெஸ்டிவல் அப்படின்னா அது பொங்கல் தான். ஸோ கடந்த 15 வருஷத்தில் தானா சேர்ந்த கூட்டம் படத்தை தவிர வேற எந்த ஒரு படமும் நம்ம சூர்யா அண்ணனுக்கு ஃபெஸ்டிவலில் ரிலீஸ் ஆகவே இல்லை. ஸோ அந்த ஒரு எதிர்பார்ப்பும் அந்த ஒரு கடுப்பும் சூர்யா அண்ணாவோட ஃபேன்ஸுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. பட் இந்த தடவை எஸ்ஆர் பிரபு ஃபெஸ்டிவலுக்கு தான் படத்தை ரிலீஸ் பண்ணுவார் அப்படின்ற நம்பிக்கை இருக்குது. ஒருவேளை அப்படி ரிலீஸ் பண்ணுனா விஜய் படத்தோட ஜனநாயகன் படமும் நம்ம சூர்யா அண்ணாவோட கருப்பு படமும் ஒரே நாளில் நேருக்கு நேர் மோதும். ஸோ அந்த ஒரு போட்டியுமே பார்க்குறதுக்கு சுவாரஸ்யமாக இருக்கும், ஃபெஸ்டிவலுக்கு தரமான சம்பவமாக இருக்கும். அண்ட் இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா டைரக்டர் வெற்றிமாறன் வாடிவாசல் நடக்கும் ப்ரீ ப்ரொடக்ஷன் ஒர்க் நடந்துக்கிட்டே இருக்குது, அப்டேட் வரும் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்காரு. ஆனால் எப்போ வரும் எப்படி வரும் அப்படின்றத சொல்ல மாட்டாரு. ஆல்ரெடி 4 இயர்ஸ் ஆகிடுச்சு. ஸோ இந்த தீபாவளிக்கு suriya46 படத்தில் இருந்து மட்டும்தான் அப்டேட் வரப்போகுது, கருப்பு படத்தில் இருந்து அப்டேட் வராது. அண்ட் இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக நம்ம சூர்யா அண்ணாவோட லுக் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இந்த லுக் suriya46 படத்தில் வரக்கூடிய லுக்கா அப்படின்ற ஒரு சந்தேகமுமே இருக்குது. ஏன்னா அடுத்ததாக நம்ம சூர்யா அண்ணா மலையாள டைரக்டர் ஜித்து மாதவன் அப்படின்றவரோட டைரக்ஷனில் ஒரு படம் நடிக்க போகிறதா சொல்கிறாங்க. அதுக்கான அப்டேட் தீபாவளி அன்னைக்கு வரும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. பட் அதுக்கான எந்த ஒரு அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட்டும் இது வரைக்கும் வரலை. பட் அப்படி நடந்தால் சந்தோஷம்தான். ஏன்னா வாடிவாசலையே நம்பி உட்காந்துருந்தா மற்ற படங்கள் நடிக்க முடியாது. ஏன்னா வாடிவாசல் எடுக்கிறதுக்கு இன்னும் காலதாமதங்கள் ஆனாலும் ஆகலாம். ஸோ காத்திருப்போம், தரமான அப்டேட்டுக்கு காத்திருப்போம். அண்ட் அதே மாதிரி கருப்பு படமும் ஃபெஸ்டிவலுக்கு தான் ரிலீஸ் ஆகும் அப்படின்ற நம்பிக்கையோடு காத்திருப்போம். அண்ட் மறக்காமல் அன்பான ஃபேன்ஸ் எல்லாரும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.